ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. கவியாழினியை மித்ரா வீட்டில் விட்டான். அரை நேரம் கல்லூரி, மீதி அரை நாள் ஏன் இரவு பத்து மணி வரை கூட அலுவலகத்தில் இருந்து வேலை பார்த்தாள். எந்த சந்தேகம் வந்தாலும் உடனே ஆத்திரேயனிடம் கேட்டாள். அவனும் தொழில் நுணுக்கங்களை நீக்குப்போக்குகளை கற்றுக் கொடுத்தான். அர்ஜித்து தான் பாவம் கஷ்டப்பட்டும் அர்ஜித்து தான் பாவம் கஷ்டப்படும் போது தங்கைகளுக்கு உதவ முடியலையே என்று வருத்தப்பட்டான். அம்மா, அப்பா, அண்ணன், மனைவி மனைவிக்கு தெரியாமல் அவர்களை போய் பார்த்து பேசிவிட்டு வந்தான். என்னப்பா இவன் இப்படி இருக்கான், போனா போடி என்று வராமல் அவ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்கான் என்று கபிலன் கேட்க, புரியாம பேசாதடா, உனக்கும் எனக்கும் கிடைச்ச பொண்டாட்டி மாதிரி அவனுக்கு கிடைக்கல. அவ இன்னொரு சாந்தினி, புருஷனை கைக்குள்ள வச்சு ஆட்டி படைக்கணும்னு நினைக்கிறா. அர்ஜித் உன் மாமா சதானந்தன் மாதிரி கொஞ்சம் என்ன ரொம்பவே பொண்டாட்டி தாசன். மனைவியை விட்டு விலகி வரக்கூட ஒரு தைரியம் வேணும்டா. ஆனால் அதைவிட கஷ்டம் அப்படி அப்படிப்பட்ட மனைவியை அனுசரித்து வாழ்றது. அர்ஜித் கஷ்டமானதை தேர்ந்தெடுத்துட்டான். முடிஞ்சா உதவி செய்வோம், இல்லை பேசாம இருக்கணும். கருத்து கந்தசாமி மாதிரி கருத்து சொல்லக்கூடாது என்றார் அவன் அப்பா. இதை கேட்ட கவியாழினி சிரித்து விட்டாள். வாஞ்சையாக தன் தம்பி மகளை அணைத்து கொண்டார் அத்தை. பாவம் சின்ன பெண், அம்மா அப்பா அண்ணன் என்று ஜெயிலுக்கு போக தனியாகி போனாள். என்னதான் சொந்தம் என்று அவர்கள் இருந்தாலும் அவள் வீடு மாதிரி வராதே. கபிலன் அவளை பார்த்து ஆச்சரியப்பட்டான். சிறு பெண் அவ்வளவு பெரிய ஃபேக்டரியில் தொழிலாளர்களிடம் அண்ணா, ஐயா, பெரியப்பா, சித்தப்பா என்று உறவு பாராட்டி உரிமையாக அவர்களின் தவற்றை கண்டிக்கிறாள். இருபது வயது பெண் சொல்வதை நாம கேட்கணுமா என்று வீண் பிரச்சனை பண்றவங்களை நோட்டீஸ் கொடுத்துட்டு போங்க என்றாள். கபிலன் அவள் பக்கபலமாக இருந்ததால் வாலாட்டலை யாரும். கடைசி வருடம் இருந்த நான்கு மாத படிப்பையும் முடித்துவிட்டு முழு நேரமாக அப்பாவின் தொழிலை கவனித்தாள். கவிமித்ரா அங்கே ஒரு ஒப்புக்கு சப்பானிதான். அவள் இருக்கிறாள், அவளுக்காக கபிலன் வருவான் என்று என்றுதான் கலகம் செய்தவன் வாயை மூடிக்கொண்டு போனான். சஞ்சீவ் நித்திலா இருவரும் ஹைதராபாத்திலேயே தங்கி சிகிச்சை எடுத்து கொண்டார்கள். நிறைமதி அடிக்கடி மதுரை வந்தாலும் அதிகம் அக்காவோடு தான் இருந்தாள். சஞ்சீவிற்கு அந்த வருட பாடங்களை சொல்லிக் கொடுத்தாள். நித்திலாவிற்கு மருத்துவம் மட்டும் பத்தாது, தன்னம்பிக்கை வரணும், வெளி உலகம் தெரியணும் என்று அவளுக்கு பிடித்த சமையல் வகுப்புக்கும் தன்னம்பிக்கையை வளர்க்கும் அழகு கலை பயிற்சிக்கும் அனுப்பினான் கதிரவன். வாரம் இது மூன்று நாள், அது மூன்று நாள். அவள் முதலில் வேண்டாம் என்று அடம்பிடித்தாள். சஞ்சீவ் தான், அம்மா அந்த நேரம் நான் சித்திக்கிட்ட பாடம் படிப்பேன், நீயும் உருப்படியாக ஏதாவது பண்ணு, புதுசு புதுசாக டிஷ் செய்ய கற்றுக்க, அடுத்த வருஷம் மதுரை போனதும் என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க ஹைதராபாத்தில் என்னென்னடா ஸ்பெஷல் ஐட்டமோ அதை கற்றுக்க என்றான். மகன் சொன்ன பிறகு அவள் மறுப்பாளா? இப்போதெல்லாம் மகனிடம் பேசிய பிறகு ஒரு சில நிமிடங்கள் மனைவி கூடவும் ஆத்திரேயன் பேசினான். முதலில் நித்திலா பேச பயந்து மாட்டேன் என்றாள். அதன் பிறகும் கேட்ட கேள்விக்கு பதில். அவனும் மகனை பற்றி தான் கேட்பான். அதனால் இயல்பாக பேசத் தொடங்கினாள். அதன் பிறகு மெல்ல மெல்ல, நீ சாப்பிட்டியா, நீ தூங்குனியா, கிளாஸ் போனியா, என்ன கற்றுக்கிட்ட, இப்படி சின்ன சின்னதாக அவளிடம் கேள்வி கேட்டு பேச வைத்தான். அதன் பிறகு அவளே இயல்பாக, நேத்து ஏன் நீங்கள் பேசலை சஞ்சிப்பா என்று கேட்கும்படி செய்துவிட்டான். நிறைமதி கதிரவனுக்கும் இதெல்லாம் தெரியும். பார்த்து கொண்டு சும்மாதான் இருந்தார்கள். முதல் காரணம், நித்திலா என்னதான் மருத்துவம் பார்த்தாலும் மகன் விஷயத்தில் இயல்பாகவே ஒரு தாய்க்கு இருக்கும் பிடிப்பு அதிகபட்சம் அதிகபட்ச பாசம் அவளிடம் இருக்கத்தான் செய்தது. நித்திலாவிற்கு ஒரு புதிய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் கதிரவன் நினைத்தான். ஆனால் அது சரியா வராது. நித்திக்கிட்ட இதை பற்றி பேசாதே என்று தடுத்து விட்டாள் நிறைமதி. ஏன் என்றதற்கு, அம்மா மகனை பிரிக்கக்கூடாது, இன்னொன்று ஆத்திரேயன் அவர் மேல் நமக்கு ஏகப்பட்ட கோபம் இருக்கு, இருந்தது. ஆனால் எப்ப எப்ப அக்காவுக்கு மனநிலை பாதிப்பு இருக்கு என்று தெரிந்து கொண்டாரோ அதன் பிறகு அவர் வக்கீல் கூட வாதாடலை, தண்டனையை குறைத்து கொடுங்கள், திருந்திட்டாங்க என்றுதான் சொன்னார். காரணம், ஆத்திரேயன் இயல்பா தன் தண்ட தன் தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு ஜெயிலில் இருந்து கொண்டே சாதிக்கிறார். ஜெயில் அதிகாரம் நடவடிக்கை வேறு. அங்கே லஞ்சம் ஊழல் தலைவிரித்து ஆடுது. அது ஒரு தனிப்பட்ட ராஜாங்கம் மாதிரி நடக்குது. கேள்வி கேட்ட கேட்பவர்களே அங்கே இல்லை. கேட்டாலும் பதில் சொல்லவும் ஆளில்லை. அந்த ஓட்டைகளை இவர்கள் ச இவர்களை மாதிரி பணக்கார கைதிகள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அந்த சாந்தினி சௌகரியமா ஜெயிலில் இருக்கிறது தான் கடுப்பா இருக்கு என்றாள். இல்லை மதி, மூன்று மாதம் அந்த அம்மா சென்னை சிறையில் நரக வேதனைப்பட்டு விட்டார். இப்ப கூட ஆத்திரேயனுக்காகத்தான் கண்டும் காணாம இருக்கிறேன் என்றான் கதிரவன். ஆமா அண்ணா, நித்திகா இன்னொரு முறை கணவனா யாரையும் ஏத்துக்க மாட்டா. வீணா முயற்சி பண்ணாதே. அதே மாதிரி அவ புருஷனும் இன்னொரு பெண்ணை நினைச்சு கூட பார்க்க மாட்டார். அப்புறம் ஏன் இவங்க பிரியணும்? சேர்ந்தே ஒரே குடும்பமாக இருக்கட்டும் என்றாள். ஒரு நாள் சஞ்சீவ் கிட்ட ஆத்திரேயன் பேசும்போது கதிரவன் வாங்கி தள்ளி போய், நித்திக்கு இனியாவது ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், உங்க விருப்பம் என்ன என்றான்.
என் மனைவி மகனை பிரிக்காதீங்க. நான் நித்திலா கூட இனியாவது ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் என்று நினைக்கிறேன். காதல் எல்லாம் இல்லை, கடமையும் பாசமும் பரிவும் அக்கறையும் காட்டணும் என்று தோணுது. எனக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடு என்றான் ஆத்திரேயன். பிறகு என்ன, விட்டுவிட்டான். நிறைமதியின் திருமண பேச்சு அப்படியே நின்றது. முடித்து விடலாம் என்றாள் நித்திலா என்றாள் நித்திலா மறுத்துவிட்டாள். நானும் என் மகனும் இல்லாம எப்படி என் தங்கை கல்யாணம் நடக்கும் என்று அவள் கேட்க, அவள் திருமணத்திற்கு வரும்போது ஆத்திரேயன் ஜெயிலுக்குள் இருந்தால் யாராவது வம்பு பேசுபவர்கள் அவளிடம் விஷயம் அவள் காதுக்கும் சஞ்சீவிற்கும் போனால் இருவரும் தன்னை மன்னிக்க மாட்டார்கள் என்று தெரியும். எனவே கலையரசிடம் பேசி திருமணத்தை ஆத்திரேயன் விடுதலையான பதினைந்து நாளில் வைத்தார்கள். ஒரு வருடம் ஹைதராபாத்தில் இருந்த சஞ்சீவ் பூரணமாக குணமாகி ஓடியாடி விளையாடினான். நெத்திலாவும் நன்றாக குணமாகி விட்டாள். இப்போதெல்லாம் கணவன் எப்போது ஃபோன் செய்வான் என்று ஏங்க தொடங்கிவிட்டாள். சஞ்சீவ் கூட, அப்பா இப்பெல்லாம் நீங்கள் அம்மா கூடத்தான் அதிகம் பேசுறீங்க, என் கூட பேசுறது குறைவு என்று போட்டி போட ஆரம்பித்து விட்டான். நிறைமதி விளையாட்டு போல சஞ்சீவிடம், உனக்கு தம்பி தங்கச்சி வேணாம்மா, உன் அம்மா அப்பா எல்லாரையும் போல சந்தோஷமா வாழணும் என்று சொல்லி சொல்லி அவன் மனதை பக்குவப்படுத்தி விட்டாள். கணநாதன் அன்னம்மாள் பெரிய மகள் பேரனுடன் ஹைதராபாத் வந்து தங்கிவிட்டார்கள். பாவம் நிலானிதான் கடந்த எட்டு மாதமாக கல்லூரி விடுதியில் இருக்கிறாள். சஞ்சீவிற்கு இந்த தாத்தா பாட்டியை பார்த்து அத்தனை சந்தோஷம். அம்மா கிட்ட, அம்மா அத்தையை பார்க்கணும் போல இருக்கு என்றான். எனக்கும் தாண்டா, யாழினி ஞாபகமாவே வருது, உன் அப்பா கிட்ட கேட்போம் என்றாள். ஆனால் எதிர்பாராத விதமா கதிரவனும் யாழினியும் சந்தித்து கொண்டார்கள். பிஸ்னஸ் மீட்டிங்கிற்கு தன்னுடைய மேனேஜருடன் கவியாழினி மும்பை சென்றாள். ஹைதராபாத் போய் மும்பை போகும் விமானம். ஹைதராபாத்தில் தன் தன் அருகே யாரோ அமர்ந்திருப்பதை யதார்த்தமாக பார்த்த கவியாழினி அதிர்ந்தாள். இவரா என்று. ஆமாம், கதிரவன்தான். அவள் பக்கத்து சீட்டில் இருந்தான். இன்னும் ஃப்ளைட் எடுக்கலை. யாழினி அவனுக்கு தெரியாமல் அவர்கள் இருவரையும் போட்டோ எடுத்து சஞ்சீவிற்கு அனுப்பினாள். ஆமாம், இப்போதெல்லாம் சஞ்சீவ் அண்ணி கூட கவியாழினி பேசுவாள். மற்றபடி நடந்த எதையும் சொல்ல மாட்டாள். சஞ்சீவ் அந்த போட்டோவை பார்த்தவன் தன் மாமனுக்கு அனுப்பினான். அக்கா மகனிடம் இருந்து எந்த ஃபோன் மெசேஜ் என்று எது வந்தாலும் உடனே எடுத்து பார்த்து விடுவான் கதிரவன். எவ்வளவு முக்கியமான வேலை, யாருடன் பேசிக்கொண்டு இருந்தாலும். அதே மாதிரி அப்போதும் பார்க்க ஃபோட்டோ வந்திருக்க ஓப்பன் பண்ணி பார்த்தான். ஃப்ளைட்டில் இப்போது அவன் இருக்கும் ஃபோட்டோ. அதை பார்த்ததுமே பளிச்சென்று மின்னல் வெட்டியது அவன் மூளைக்குள். ஓஹோ, சரி, இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் என்று நினைத்தவன் திரும்பி அவளை பார்த்து, என்கிட்ட நேராக சொல்லி இருக்கலாமே என்று பட்டன கவியாழினி முன் கேட்க, அவள் திடுக்கிட்டு போனவள் பதறி, அது அது ஒன்றுமில்லை, சும்மா சஞ்சீவ் கூட விளையாட்டா என்று அவள் தடுமாற, நோ ப்ராப்ளம், சஞ்சீவ் அடிக்கடி என் அத்தை என் அத்தை அப்படின்னு என் அத்தை சொன்னாங்க, என் அத்தை அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க அப்படிம்பான். ஏன் அக்கா கூட உண்மையில ரொம்ப பாசமாக இருக்கா. இப்போ உங்கள் தொழிலை நீ தான் பார்க்குறியா? ஆமாங்க என்றாள். ஓ ஓகே குட். பெண்கள் இப்படித்தான் ரொம்ப தைரியமாக இருக்கணும். ஏன் ஆண்களுமே அப்படித்தான் இருக்கணும். உங்கள் அண்ணன் காதலித்த பெண்ணை மறக்க முடியாமல் கட்டினவளை வச்சு வாழவும் முடியாமல் தரு தடுமாறினதால தான் உங்கள் குடும்பமே இப்போ நிலகுலைஞ்சு போயிருச்சு. நமக்கு ஒன்று கிடைக்கலைன்னா அதையே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. இதை விட பெட்டராக ஒன்று நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நாம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா உன் அண்ணா மாதிரி அவரும் கஷ்டப்பட்டு குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தி வேண்டாமே என்றான். எதுக்கு இவர் இப்போ இவ்வளவு லெக்சர் அடிக்கிறாரு என்று கவியாழினிக்கு புரியலை. ஆனாலும் அவன் குரலும் பேச்சும் அந்த ஆளுமையும் அவளை தலையாட்ட வைத்தது. அதிகம் பேசலை, ஒரு ஐந்து நிமிடம்தான் பேசினான். அதன் பிறகு ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து பார்த்து கொண்டு வந்தான். ஆத்தாடி என்று கண்ணை மூடி சாய்ந்து விட்டாள் கவியாழினி. இவள் கூட உணராததை அவன் உணர்ந்து கொண்டதை அவள் அறியவில்லை. இந்த சிறு பெண்ணின் மனதில் என் மேல் ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கு, அதை இனியும் வளரவிடக்கூடாது என்று நினைத்தான். மும்பை ஏர்போர்ட்டில் இறங்கிய நொடி பை என்று அவள் முன்னே போக, என்ன அவசரம் வா என்று அவன் முன்னே போக, என்னடா இது என்று மேனேஜரை போக சொல்லிவிட்டு அவன் பின்னே அவள் சென்றாள். ஓரிடத்திற்கு வந்ததும் நின்றான். அவனை ஒரு அழகிய இளம்பெண் ஓடி வந்து தழு கட்டி தழுவிக்கொண்டு தெலுங்கில் ஏதோ பேசினாள். ஓகே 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 சிட்டு என்றவன் அவளை அணைத்து விடுவித்துவிட்டு திரும்ப கவியாழினி உச்சபட்ச அதிர்ச்சியில் கண்கள் விரிந்து பார்வை நிலைகுத்தி நிற்க நின்றாள். அவள் நிலையை கண்ட கதிரவனுக்கு பாவமாகத்தான் வந்தது. பாவம் பார்க்கும் உறவு இல்லையே இது. எனவே அவள் தோளில் தட்டி உலுக்கியவன், ஹலோ மிஸ் கவியாழினி, இவதான் என் வருங்கால மனைவி தீப்தி. இன்னும் எங்கள் வீட்டில் யாருக்கும் என் காதல் தெரியாது. ஏன்னா முதலில் என் தங்கைகள் திருமணம், அப்புறம்தான் என்னோடது. அதனால தான் இப்போ யார்கிட்டேயும் சொல்லலை. நீயும் யாரிடமும் சொல்ல வேண்டாம், சரியா என்றவன் பாய் என்று அவளை அழைத்து கொண்டு சென்றான். தீப்தி அவளை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு சென்றாள். ஆனால் அதை கவனிக்கும் நிலையில் கவியாழினி இல்லை. அப்படியே அருகே கிடந்த பெஞ்சில் அமர்ந்து விட்டாள். கதிர், அந்த பொண்ணு ஒரு மாதிரி இருக்கா என்று தீப்தி சொல்ல திரும்பி பார்த்தான். மேனேஜர் யாழினி கூட நிற்க, ஆள் இருக்கு பார்த்துக்குவாங்க வா என்றான். ஆமா, என்ன ரொம்ப முக்கியமா உனக்கு? ஆமா, இவ என்ன ரொம்ப முக்கியமா உனக்கு என்று தீப்தி ஒரு மாதிரி கேட்க, எனக்கு அவ முக்கியமில்லை, ஆனா சஞ்சீவ் நித்திலாவுக்கு ரொம்ப முக்கியமானவ என்றான். ஏன் யார்கிட்டேயும் சொல்லாத நம்ம காதலை இவகிட்ட மட்டும் சொன்ன என்றாள். அதுவா, வரும்போதே இவ சஞ்சீவ் கிட்ட நான் இங்கே வர்றதை ஃபோட்டோ எடுத்து அவனுக்கு அனுப்பிட்டா. ஒருவேளை இங்கே நம்மளை பார்த்து ஃபோட்டோ எடுத்து அக்கா அக்காவுக்கும் சஞ்சீவுக்கோ அவ அனுப்பிடக்கூடாது இல்லையா? அதுக்கு தான் நான் நம்ம லவ்வை சொன்னேன். இனி சொல்ல மாட்டா இல்லையா என்றான்.